அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1694வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 11வது மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாக பலவீனத்தோடு வீடுகளிலே மருத்துவமனைகளிலே இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்க சரீருடைய சுகத்துக்காக பலத்துக்காக நீண்ட வருஷங்களாய் மாத்திரை மருந்து எடுத்துக்கொண்டு இருப்பாங்க. தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். உங்கள் உற்றார் உறவினர் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது பலவீனத்தோடு இருப்பாங்கன்னா அவங்களுக்காக ஜெபியுங்கள். தேவன் இன்றைக்கும் நோயிலிருந்து விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் வரப்பண்ணேன் என்று சொல்லி, ஒரு வியாதி கூட வராது சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயின் மூலமாக செங்கடலை கடந்து மாராவுக்கு வந்திருக்கிறார்கள். மாராவில் வந்தா அங்க தண்ணீர் கசப்பா இருக்கிறது. கசப்பா இருந்த உடனேயே மோசேக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க. ஆண்டவர் செங்கடல்ல இருந்து நமக்கு பாதையை காண்பித்து பார்வோன்றிருந்து தப்பிக்க உதவி செய்தாரே நினைத்து அதை நினைத்து நன்றி சொல்லாம ஒரு தேவை வரும்போது அதை சந்திக்கப்படாத போது உடனே முறுமுறுக்கிற ஒரு அனுபவம் அவங்களுக்கு காணப்படுகிறது. இன்னைக்கு கூட நம்மளுடைய வாழ்க்கையில் கூட அப்படிதான். சில நேரத்தில் நம்மளோட வாழ்க்கை ஒரு மாதிரி போய்கிட்டு இருந்தா ஏதாட்டும் ஒன்று ஆன பண்ணும், என்னதான் ஆண்டவரோ என்னதான் சபையோ என்னதான் ஊழியக்காரங்களோ அப்படி முறுமுறுக்கிற ஆட்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த சம்பவம் அவங்களுக்கு எடுத்துக்காட்டாய் காணப்படும். இப்போ அந்த இடத்துல வந்த போதுதான் ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பிக்கிறார். அதை வெட்டி தண்ணீரில் போட்ட உடனே கசப்பான தண்ணீர் தித்திப்பாய் மாறிவிட்டது. இப்போ ஜனங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, தேவனை நல்லா பாடுறாங்க. அநேக நேரங்களில் அற்புதம் பெற்ற உடனே நம்ம வாழ்க்கையில பாட்டும் ஆராதனையும் தான் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஏதாவது கஷ்டம் வந்துட்டா போதும், உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த அனுபவம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த இடத்துல வாசிக்கிறோம், எகிப்துக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் வரப்பண்ணினேன் என்று சொல்லி இங்கே ஒரு 4 காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வியாதி வரக்கூடாது அப்படின்னா 4 காரியம். முதலாவது என்னன்னா, கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்கணுமா. ரெண்டாவது, அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்யணுமா. மூன்றாவது, அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டுமா. நாலாவது,
அவர் நமக்கு நியமித்த
நியமங்களை எல்லாவற்றையும் கை கொள்ளணுமா. இந்த நாளையும் செஞ்சா இப்ப சொல்றாரு, எகிப்தியருக்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றையும் ஒன்றையும் நான் வரப்பண்ணேன், நானே பரிகாரியான கர்த்தர் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் தான் உனக்கு டாக்டர் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு அநேக மக்களுக்கு பார்க்கும்போது வியாதி, சரீரத்தில் பலவீனம், சொல்ல முடியாத பிரச்சனை, எவ்வளவு மருந்து எடுத்தாலும் தொடர்ந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இந்த வியாதி விலகட்டு என்று ஜெபம் பண்ணுங்க. மேலே சொன்ன அந்த 4 காரியத்துக்கு அப்படியே கடைபிடித்து நடங்க. ஒரு வேதாகமத்தில் இப்படி போட்டிருக்கு, அவர் சொல்றத நம்ம சரின்னு சொல்லி கேட்கணுமா, இப்படி செய்யணுமா. அது மாத்திரமல்ல, அவர் நமக்கு என்னெல்லாம் நியமங்களை கொடுத்துருக்காரோ அதெல்லாம் கை கொண்டு நடக்கணும். இன்னைக்கு வேதாகமத்தை வாசிக்கிறோம், ஆனால் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போய்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த வேதத்தின்படி ஜீவிக்கும் போது, இந்த 4 காரியங்களின்படி கீழ்ப்படியும் போது அவர் சொல்றாரு, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதி உங்களுக்கு வராது அப்படிங்கிறார். இன்னைக்கு நம்முடைய சரீரத்துல பலவிதமான வியாதிகள், துன்பங்கள், கஷ்டங்கள், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வியாதி, பிறந்த குழந்தைக்கே வியாதி வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு உலகத்துல வாழ்றோம். அந்த வியாதி வராதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளாவிட்டா, ஆண்டவரே இந்த வியாதியை என்னிலிருந்து நீக்குங்கப்பா, நீரே சிறந்த டாக்டர்னு சொல்லியிருக்கீங்க, நீங்க அவரை நம்புங்க. ஒருவேளை விசுவாச மக்கள் நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, ஆண்டவரே உங்க வசனங்களை, உங்க கட்டளையை, உங்க சத்தத்தை நான் கவனமா கேட்டு நடக்க, உங்க சித்தத்தை செய்ய எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. ஒரு வியாதி வராது அப்படிங்கிறாரு. அவர் தான் நமக்கு டாக்டர்னு சொல்றாரு. இப்போ உங்க சரீரத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், என்ன வியாதி இருந்தாலும் சரிதான், மருத்துவரே ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம், நீங்க இந்த உலகத்துல இத்தனை வருஷம் தான் இருப்பீங்க, இருக்கிற வரை நல்லா சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லி உங்களை சொல்லியிருக்கலாம்.
ஆனா நீங்க விசுவாசத்தோடு தேவனிடம் வந்தா, அவர் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தா, அவருக்கு பிரியமா நடந்தா, உங்க வியாதியை கர்த்தர் மாற்ற இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரால் விலக்க முடியும். இப்போவே நாம் கண்களை மூடி ஜெபிக்க போறோம். வியாதி உள்ள பகுதிகளில உங்க கரத்தை வைத்து விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தோடு இணைந்து ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயம் இன்னைக்கு அற்புதம் செய்வார், சுகத்தை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த விளக்க ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் இந்த ஜெபத்தோடு இணைந்து ஆண்டவரே, தங்கள் சரீரத்துல எந்த பகுதியில வியாதி இருந்தாலும் சரி, இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று பார்க்கிறோம். இப்பொழுதே என்ன பிரச்சனை தான் சரிதான், மருத்துவர் என்ன சொல்லியிருந்தாலும் சரி, ஆண்டவர் இப்பொழுது சுகத்தை கொடுப்பீரான்னு ஜெபிக்கிறேன். நீங்க சொன்னீங்க, எகிப்தியருக்கு வரப்படின ஒரு வியாதியும் உனக்கு வராது என்று சொன்னீங்க. அப்படியே நடப்பதான் ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வாழ்க்கையில பல உயரங்களை காணட்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாளில் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து இந்த மழையின் காலங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் கர்த்தர் அற்புத சுகத்தை கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட வருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.